கௌரவம் ஒரு நிமிட சிறுகதை. என்னை யாரும் அவமானப்படுத்த முடியாது, அதை நான் அனுமதிக்கிற வரைக்கும் என்ற வாசகத்தை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அப்லோட் செய்து கொண்டிருந்தார் அந்த வீட்டின் அப்பா. நீ பெத்து வச்சிருக்கிறியே, அதுகளுக்கு என்னத்தை சாதிச்சு கிழிச்ச? இப்படி காலையிலேயே போனை தூக்கி கையில வச்சுக்கிட்ட. தினமும் கல்லூரிக்கு தனது இரு பெண்களை கொண்டு போய் விடுவதும் மனைவியை ஆபீஸ்க்கு கொண்டு போய் விடுவதும் மட்டும்தான் இவரது ஒரே பணி. ஒரு பெரிய மனுஷனாச்சே, பாக்கெட்ல ஒரு பத்து ரூபா வச்சிருப்பாரோ மாட்டாரோ, அவருக்கும் ஒரு செலவு இருக்குமேனு யாருக்காவது தோணுதா? குட்டி, டூ வீலர் ரிசர்வ்ல இருந்து மூணு நாள் ஆச்சு. உன்னை ஆஃபீஸில் விட்டுட்டு திரும்பி வரும்போது பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? என்கிட்ட காசு வேற இல்லை. செலவுக்கு பணம் வேண்டாம், கொஞ்சம் பெட்ரோல் அடிச்சு கொடுத்துரு. நாலு நாளைக்கு முன்னாடி தானே அடிச்சேன், அதெல்லாம் போகும் போ. கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளாமல் சென்றாள் அவரது மனைவி. மொத்தத்துல காசும் கொடுக்க மாட்டேன், பெட்ரோலும் அடிக்க மாட்டேன், அதெல்லாம் போகும் போ அப்படின்னா எப்படி போகும்? எட்டி ஓங்கி ஒரு உத உதச்சன்னா ஒரே அடியா போயிரும் பாரு என்று கத்தினார். நீ சம்பாதிச்சு கிழிச்சதில்ல, அதனால எட்டி தான் உதைப்ப, உன் காலு விளங்காம போயிரும் ஜாக்கிரதா என்றாள் அவரது மனைவி. தனது இளமையில் பொறுப்போடு அவரது கடமையை சரியாக செய்யாததால் முதுமையில் இப்பொழுதும் தன்னை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.